நினைத்தாலே இனிக்கும்.
வணக்கம், நான் சினிமா ரசிகன். இது நினைத்தாலே இனிக்கும். இந்த சேனல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் நம்ம பார்த்து ரசித்த படங்களை ரிவ்யூ பண்ணுறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட், நம்மளால் மறக்க முடியாத ஒரு அட்டகாசமான படம் எங்க சின்ன ராசா. பாக்யராஜ், ராதா, சி ஆர் சரஸ்வதி, இடிச்சப்புலி செல்வராஜ், குலதெய்வம் ராஜகோபால், பயில்வான் ரங்கநாதன் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து ஒரு ஜனரஞ்சகமான படம். காமெடி இருக்கும், ஆக்ஷன் காட்சிகள் இருக்கும், கொஞ்சம் கிளுகிளுப்பான காட்சிகள் இருக்கும். இப்படி எல்லாமே கலந்த ஒரு கலவையாக தான் அந்த படம் வந்திருந்தது. வசூலையுமே பெரிய சாதனை பண்ண படம், மக்கள்கிட்ட நல்லாவே ரீச் ஆன படம். கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட்டாகவும் இருக்கும். வாங்க இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துடைய ஆரம்பத்தில் டைட்டில் கார்டு போடும்போது பார்த்திபனுடைய வாய்ஸில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. கிறிஸ்தவர்கள் எப்படி, முஸ்லீம்கள் எப்படி, இந்துக்கள் எப்படி அவங்க வணங்கக்கூடிய கடவுள் மேலே ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்களோ, அதே போல் இந்த கதையின் நாயகனாக வரக்கூடிய சின்ராசு தன்னுடைய சித்தி மேலே ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருக்கிறாரு. அதுதான் அந்த படத்துடைய ஒரு அடிநாதம். அவருடைய வாழ்க்கையில் என்னென்ன சம்பவங்கள் நடக்குது அப்படிங்கிறது அந்த படத்துடைய கதையுமே. படத்துடைய ஆரம்பத்திலேயே பாக்யராஜோடைய அப்பாவுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்குது. பாக்யராஜ் ஒரு பத்து வயசு பையன். அவங்க அப்பா இடிச்சப்புலி செல்வராஜ் அந்த கேரக்டரு. அவருக்கு மனைவியாக யார் வராங்க அப்படின்னா சிஆர் சரஸ்வதி வராங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் இந்த பையன் வந்து தன்னுடைய அம்மாவாகவே நினைக்கிறாரு. கூட உள்ள பசங்க சொல்லுவாங்க, டே அது உனக்கு அம்மா இல்லைடா சித்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கூட இவர் என்னோடய ஆத்தா தான் அது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே அந்த சின்ன பையன் அம்மா மேலே அன்பாக இருப்பார். அவங்களும் இந்த பையன் மேலே அன்பாக இருக்கிறதா நடிச்சுக்குவாங்க. அப்புறமா இந்த பையனை படிக்க விடாமல் பண்ணிடுவாங்க. பண்ணிவிட்டு அவனை தோட்ட வேலையெல்லாம் செய்ய வச்சு அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பையன் பிறக்கிறாரு. அவர் ஒரு டாக்டருக்கு படிக்க வைக்கிறது தான் அந்த கதை போகும். அப்படியே அந்த பாக்யராஜ் வளர்ந்து பெரிய பையன் ஆனதுக்கப்புறமும் அந்த சின்ன வயசில் என்ன ஒரு அன்பு செலுத்தினாரோ ஆத்தா மேலே அதே அன்பை அப்படியே மெயின்டைன் பண்ணுறாரு. இந்த பாக்யராஜை ஏமாத்துறது தான் அந்த சித்தி, அவங்கள சார்ந்து இருக்கக்கூடிய அந்த சித்தியுடைய அண்ணன், அவருடைய மனைவி, பையன், அந்த கும்பலுக்குரிய வேலை. ஸோ இவருக்கு படிப்பில்லாமல் ஆகிறது, இவருக்கு வரக்கூடிய மனைவியும் ஒரு படிக்காதவங்களாக தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க நினச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு குழப்பத்தில் ஒரு சூழ்நிலையில் ராதா அவருக்கு மனைவி ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, இந்த ராதா வந்து தன்னுடைய கணவரை இவங்களுடைய சூழ்ச்சியிலேருந்து வெளியில் கொண்டு வந்தாங்களா இல்லையா, அதுக்கப்புறம் அந்த மாமியார் மருமகளுக்கான பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத நோக்கி தான் அந்த படம் நகரும். கிளைமேக்ஸு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். தன்னுடைய ஆத்தா மேலே அந்த கதாநாயகன் வச்சுருக்கிற அன்பு இருக்குது பாருங்கள், அது வந்து கதாநாயகியை கொல்றதுக்காக அவங்க பாய்சன் கொடுக்கறது. அந்த பாய்சனை கதாநாயகி சொல்லுவாங்க, இதில் பாய்சன் இருக்குது அப்படின்னா அவர் ஏற்றுக்க மாட்டார். ஸோ தன்னோட அம்மா வந்து அப்படிப்பட்டவங்க கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த பாய்சனை அவர் குடித்து தன்னுடைய ஆத்தா வந்து ஒரு குற்றமற்றவள் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக ஒரு முயற்சி பண்ணுவார். அதுக்கப்புறம் அந்த ஆத்தா திருந்துவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட உள்ள அவங்களுடைய அண்ணன், அண்ணன் மனைவி, அந்த பையங்க அவங்களாம் சேர்ந்து இந்த ஆத்தாவையே கொல்ல போவாங்க. அதுக்கப்புறமா அவங்க சின்ராசுன்னு சத்தம் போடுறதும், இவர் பாய்சனில் மயங்கி கிடக்கிறவர் எந்திரிச்சு அவங்கள காப்பாற்றுறதுமா ஒரு சண்டை காட்சியோடு அந்த கதையை முடிப்பாங்க. கடைசியில் பாக்யராஜ் இந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு அதே சித்தி கையில் ஒப்படைச்சிட்டு அவர் கிளம்பி போகிறத அந்த கதையை முடிச்சிருப்பாங்க. அப்போவும் அதே பார்த்திபனுடைய வாய்ஸில் அந்த எண்டு கார்டு போடுவாங்க.
ஸோ அந்த சின்ராசு இன்னும் அதே அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான் இருக்கிறாரு. இப்போ அவருக்கு ஒரு ஆத்தா கிடைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை முடிச்சிருப்பாங்க. இந்த படம் வந்து சொல்ல வந்த விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் மேலே இன்னொரு நபர் வைக்கக்கூடிய ஒரு அளவு கடந்த அன்பு, அந்த நம்பிக்கை. ஸோ அது எந்த காலகட்டத்திலையும் மாறாது அப்படிங்கிறத அந்த கேரக்டர் வாயிலாக நிரூபிச்சிருப்பாங்க. பாக்யராஜை ஏமாத்துறதுக்காக அந்த செக்கில் கையெழுத்து வாங்குவாப்புல குலதெய்வம் ராஜகோபால். ஸோ அப்போ தான் ஒரு செக்கில் கையெழுத்து போட்டிருப்பார். நாலாயிரம் ரூபாய்க்கு எத்தனை சைவர்னு கேட்பார், நாலு சைவர் போட்டிருப்பாங்க. அப்புறம் அவர் குலதெய்வம் ராஜகோபால் என் பையனுக்காக ஒரு பணம் வேணும், ஒரு ஆயிரம் ரூபாய் வேணும் அப்படின்னோடனே ஒரு ஒன்று போட்டுட்டு ஒரே ஒரு சைவர் போடுவார். அது காட்சி நல்லாயிருக்கும். அதே போல் அவர் தோட்டத்தில் வேலை செய்யக்கூடியவங்க இவரை ஏமாத்துறதுக்காக மொட்டை போட்டுட்டு வருவார். வா மாதிரிப்பான்னு சொல்லி அவரை கட்டி பிடிச்சிட்டு அவருக்கு தினம் ரெண்டு ரூபாய் சம்பளத்தை கூட்டுவார். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே வேலை செய்கிற ஒரு முப்பது நாற்பது பேர் அதே மாதிரி வருவாங்க. அந்த காட்சி எல்லாமே ரொம்ப சிறப்பான ஒரு காமெடியாக அந்த படத்தில் அமைஞ்சுது. அதே போல் கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட் காமெடியும் உண்டு, அதுவும் கொஞ்சம் ரசிக்கும்படியாக தான் இருக்கும். வேடுடா மேளம், கொண்ட சேவல் கூவும் நேரம், ஏன் ராத்துக்கும் போச்சு, அப்படி இப்படின்னு ஒரு ஆறு பாட்டு உண்டு. எல்லாமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சங்கர் கணேஷுடைய மியூசிக்கு ரொம்பவே சிறப்பாக வந்திருந்தது இந்த படத்தில். நடிப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பாக்யராஜுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் ராதா ரொம்ப அட்டகாசமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடக்கக்கூடிய அந்த வாரெல்லாமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதே போல் ஒரு ஹாஸ்பிட்டல் சீக்வன்ஸ் ஒன்று உண்டு, ஒரு ஆறு லட்ச ரூபாய் பணத்தை வச்சு அந்த காட்சியெல்லாம் ராதா ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அந்த சிஆர் சரஸ்வதியுடைய கேரக்டர் ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது. அதே போல் பாக்யராஜுக்கு அப்பாவை வந்து அந்த இடிச்ச புலி செல்வராஜ், தாய் மாமாவை வந்து அவர் குலதெய்வம் ராஜகோபால், இவங்க எல்லாருமே ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் பாக்யராஜுக்கு படத்தில் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் மண்ணாங்கட்டி சுப்பிரமணியன் நடிக்கிற அந்த நடிகர் பேர். ஸோ அந்த மண்ணாங்கட்டிங்கிற கேரக்டர் அவருடைய பெர்ஃபார்மன்ஸும் வழக்கம் போல் நல்லா இருந்தது. மொத்தத்தில் இந்த படம் வந்து பட்டி தொட்டி எல்லாமே பட்டைய கிளப்புன ஒரு அட்டகாசமான படம். நான் நிறைய முறை பார்த்துருக்கேன், இப்போவும் பார்த்துருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ வந்து ஒரு விடுகதை ஒரு தொடர்கதை, விஜய் நடித்த படம். அதுக்கு அடுத்து அழகன் படம், அதை பற்றி பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இந்த சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள்ட்ட இந்த சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்கள். நன்றி.
நினைத்தாலே இனிக்கும்.